கலைமாமணி விக்ரமன் அவர்களின் நந்திபுரத்து நாயகி, அத்தியாயம் நான்கு. பழகிய குரல். பழுவூர் அரண்மனையில் பெரிய பழுவேட்டரையரின் நினைவு நாளை கொண்டாட மக்கள் குழுமியிருந்த போது ஊரின் வடமேற்கே அடர்ந்த காடுகள் தொடங்கும் இடத்துக்கருகே இருந்த பழைய கோவிலுக்கருகே ஓர் உருவம் மெல்ல நடந்து வந்தது. சுற்றுமுற்று பார்ப்பதும் உதட்டை மடித்து ஒருவிதமாக சமிக்கை ஒலி எழுப்புவதுமாக அந்த உருவம் வெகுநேரம் செய்தது. சூரியன் உச்சி வேளையை தாண்டிய பிறகு அதன் பொறுமை குறைந்தது. கையிலிருந்த மூட்டையை அவிழ்த்து அதிலிருந்து இரண்டு கவளம் சோற்றை எடுத்து வாயில் போட்டு கொண்ட போது எங்கிருந்தோ சமிக்கை ஒலி கேட்டது. அதற்கு மறுமொழி கொடுக்கும் வகையில் மீண்டும் ஒலி எழுப்ப முதல் உருவத்தால் இயலவில்லை. அதற்குள் புதரின் மறைவு நின்று இரண்டாவது உருவம் வெளிப்பட்டு விட்டது. அதன் தலையெல்லாம் சடை வீழ்ந்திருந்தது. முகமெல்லாம் ரோமம் வளர்ந்து பயங்கரமாக காணப்பட்டது. கண்கள் கலங்கியிருந்தன. யார், ரவிதாசனா என்று முதல் உருவம் சோற்றை விழுங்கிக் கொண்டே கேட்கவும் ரவிதாசன் கடகடவென நகைத்துவிட்டு
<laughs> சோமன் சாம்பவா, என்னை அவ்வளவு சீக்கிரமாக மறந்து விட்டாயா? நான் வராமலே போய்விடுவேன் என்ற எண்ணமா உனக்கு? இன்று எப்படியும் உன்னை சந்திப்பதாக செய்தி அனுப்பியிருந்தேனே, அதில் கூட நம்பிக்கை இல்லையா? <laughs>
என்று கூறி மீண்டும் பயங்கரமாக நகைத்தான். அவனுடைய சிரிப்பிலே இருந்த பயங்கரம் சோமன் சாம்பவனையே ஒருமுறை கலக்கியது. சிரிப்புக்கு ஏற்ற வகையில் முகத்தோற்றமும் நெற்றியிலே குங்குமப் பொட்டும் அவனை சாதாரண காலங்களிலேயே அஞ்ச வைக்கும். நடுநிசியில் கூட அஞ்சாது எப்பேற்பட்ட காடுகளிலும் மலைகளிலும் அலையும் தம் தம்பி ரவிதாசனின் அஞ்சா நெஞ்சத்தை எண்ணும்போது சோமன் சாம்பவனின் குலை நடுங்கும். அவனும் எதற்கும் துணிந்தவன்தான். திருப்புறம்பியம் காடுகளில் அவன் நாள் கணக்காக திரிந்திருக்கிறான். சோழ நாட்டின் வடக்கிலிருந்து தெற்கு வரை அவன் போகாத இடமில்லை என்றாலும் அவனுக்கு இப்போதெல்லாம் அவ்வளவு துணிவு ஏற்படுவதில்லை. எங்கிருந்தோ அகோரப்பசி அடிக்கடி வந்து அவனை ஆட்கொண்டு விடுகிறது. வயதில் சிறியவனாயினும் ரவிதாச பஞ்சவன் பிரமாதிராஜன் துணிவு மிகுந்தவன். அவன் அருகே இருந்து யோசனைகள் கூறி வந்தால்தான் சோமன் சாம்பவனின் சப்த நாடிகளும் இயங்கும். ஐந்தாண்டுகளாக அவன் ரவிதாசனை சந்திக்க முடியவில்லை. தன்னை பழுவூர் காளிக்கோயிலில் பூசாரியாக நியமித்துவிட்டு எங்கோ சென்றவன் இதுவரை திரும்பவில்லை. ஒருமுறை அவனுடைய சிற்றப்பன் மகன் பரமேஸ்வரன் வந்திருந்தான். அவன் காட்டுமன்னார் கோயிலில் அரசாங்க அலுவலர் பார்ப்பவன். அவனிடம் விசாரித்த போது ரவிதாசன் பாண்டி நாட்டில் எங்கோ சென்றிருக்கிறான் என்று கூறிவிட்டான்.
தன் சகோதரனை தைரியமாக இருக்குமாறும் இனி எவ்வித பயமும் இல்லை என்றும் கூறிச் சென்றான். சோமன் சாம்பவனுக்கு மட்டும் ரவிதாசனை காணாமல் இருக்க முடியவில்லை. இரு தினங்களுக்கு முன்பு ரவிதாசனிடமிருந்து செய்தி கொண்டு வந்த பழுவூர் அரண்மனை சேவகன் சொல்லிச் சென்றான். அதன்படி பெரிய பழுவேட்டரையரின் நினைவு நாள் கொண்டாடப்படும் அன்று ஊரின் வடமேற்கே உள்ள காட்டுப்பள்ளிப்படை கோயிலில் சந்திக்க காலையினின்றே காத்திருந்தான். கையில் கட்டுச்சாத மூட்டை மணத்து கொண்டிருந்தது.
அண்ணா, அப்படி ஏன் பார்க்கிறாய்? உன் உடம்பு ஏன் இப்படி நடுங்குகிறது? ஆ, அஞ்சா நெஞ்ச காரியங்களை செய்ய வல்ல நீ கோழையாகிவிட்டாயா? உன் மனம் தைரியம் இழந்து விட்டதா?
என்று ரவிதாசன் கரகரத்த குரலில் கேட்டான். சோமன் சாம்பவன் கண்களில் நீர் தழும்பியது.
தம்பி ரவிதாசா, என் நெஞ்சம் இன்னும் கோழையாகிவிடவில்லை. என் உடல் நடுக்கம் பயத்தால் அன்று. உன்னை பார்த்தவுடன் வஜ்ரம் போன்ற உன் உடல் தளர்ந்து போய்விட்டதை கண்டவுடன் கலங்காத என் கண்கள் கலங்கிவிட்டன. தம்பி, இதுகாரம் எங்கே போயிருந்தாய்? என்ன செய்து கொண்டிருந்தாய்? என்னை பழுவூர் காளி கோயிலில் பூசாரியாக்கிவிட்டு சென்றாய். தேவமாதாவின் சன்னிதானத்தில் தினமும் நான் உன் சௌபாகியத்திற்காகத்தான் வேண்டி பிரார்த்திக்கிறேன்.
என் சௌபாகியத்திற்காகவா? அண்ணா, உன் கோழைத்தனத்தை இங்குதான் காண்கிறேன். காளியை நோக்கி என்னை பற்றியா பிரார்த்தனை செய்கிறாய்? காட்டிலே வளர்ந்து இன்று கம்பீரமான தோற்றத்துடன் தக்க சமயத்தை எதிர்நோக்கி துடிக்கிறாரே நம் அரசர் அமரபுஜங்க பாண்டியர். அவரது நல்வாழ்வுக்கன்றோ பிரார்த்திக்க வேண்டும் நீ? அவரது வெற்றிக்காக அன்றோ வேண்ட வேண்டும். அண்ணா, நீ மறந்து விட்டாயா? திருப்புறம்பியம் பள்ளிப்படை கோயிலில் அவர் சிறுவயது பாலகனாக இருக்கும்போது சபதம் செய்து கொடுத்தோமே, அதை மறந்து விட்டாயா?
என்று ரவிதாசன் கர்ஜனை புரிந்தான்.
நான் மறக்கவில்லை தம்பி, மறக்கவும் முடியாது. ஆனால் நீயும் நானும் மற்றவர்களும் உடல் நலத்துடன் இருந்தாலன்றோ பாண்டிய மன்னர் எண்ணம் நிறைவேறும். உன் உடலில் இவ்வளவு தளர்ச்சி ஏன் தம்பி? தம்பி, அதை பற்றி சொல். இதுகாரம் எங்கே போயிருந்தாய்? என்ன காரியம் செய்தாய்? இதுபோல் நாம் அரச காரியங்களில் ஈடுபட்டு வந்தால் வாழ்நாள் இப்படியே முடிந்துவிடும் போலிருக்கிறதே.
சோமன் சாம்பவன் குரல் தழுதழுத்தது. ரவிதாசன் எழுந்த சீற்றத்தை அடக்கிக் கொண்டு தன் அண்ணனின் முகத்தை தட்டி கொடுத்து,
அண்ணா, அஞ்சாதே. எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு காலம் வரும். பன்னிரண்டு வருட காலம் வாழ்ந்தவரும் இல்லை, பன்னிரண்டு வருட காலம் கெட்டவரும் இல்லை. நமது நீண்ட நாள் சிரமத்திற்கு முடிவு வருகிறது. அரசாங்க நாணயச்சாலையில் தம்பி பணியாற்றுகின்றானே, அவன் இதுவரை நமக்கு சிறுக சிறுக அனுப்பிய பொன் ஆயிரத்துக்கும் மேல் இருக்குமே. அதை பரமேஸ்வர இருமுடிச் சோழனிடம் காட்டு மன்னார் கோயிலுக்கு அனுப்பி வரச் செய்திருக்கிறேன்.
நம் திட்டம் முதலில் ஒன்றுதான். ஆனால் அது இரண்டானது, பிறகு மூன்றானது. ஒவ்வொன்றாக முடிந்தால் மற்றொன்று புதிதாக ராவணன் தலைமாதிரி எழுகிறது. மீதி இருக்கும் இரு திட்டங்களையும் ஒரே சமயத்தில் முடிப்போம்.
சோமன் சாம்பவன் கற்பனா சக்தியையே இழந்து விட்டான். முதல் திட்டம் என்ன, இரண்டு மூன்று என்ன என்றே அவனால் அறிய முடியவில்லை. அண்ணன் விழிப்பதைக் கண்டு ரவிதாசன் கலகலவென நகைத்தான்.
<laughs> அண்ணா, நீ மாறி போய்விட்டாய். நடந்து போனதை மறந்துவிட்ட நீ நடக்கப் போவதையா நிறைவேற்றப் போகிறாய்? <laughs> உன்னால் இனி இடையூறுதான் ஏற்படும். இனி உன்னை பழுவூரில் வைத்திருப்பதில் பலனில்லை. அமரபுஜங்க பாண்டியர் காட்டில் குகையில் தனியே வாழ்கிறார். அவருக்கு துணையாக நீ போய்விடு. நமக்கு ஒரே திட்டம்தான் அண்ணா. அமரபுஜங்க பாண்டியருக்கு மீண்டும் மதுரையில் முடிசூட்டி வைப்பது. ஆனால் அந்த முக்கிய காரியத்தில் முளைத்தது ஆதித்த கரிகாலனின் இடையூறு.
அவனைதான் வந்தியத்தேவன் தீர்த்து விட்டானே. நமக்கு உதவியாக வந்து சேர்ந்த வந்தியத்தேவன் தஞ்சை சிறையிலே வாடுகிறான்.
உம், தஞ்சை சிறையில் வாடுகிறானா? <laughs> தம்பி பரமேஸ்வரன் அவ்வப்போது காண்கிறான். சிறையில் பாட்டும் கூத்துமாக உல்லாசமாக காலங்கழிக்கிறானாம். வாழ்நாளை அப்படியே கழித்து விடுவான் போலிருக்கிறது.
ஆனால் தம்பி, நீயாவது சொல், அவன் ஏன் ஆதித்த கரிகாலரை கொன்றான்?
நீ நம்புகிறாயா? ஆ?
சோமன் சாம்பவன் மறுமொழி பகரவில்லை. ரவிதாசன் தொடர்ந்து,
சரி சரி, அதை பற்றி இப்போது என்ன பேச்சு? வந்தியத்தேவன் இடத்தில் நீ போய் அமருகிறாயா?
சோமன் சாம்பவன் கடகடவென நகைத்தான்.
பிறகு அதை பற்றி நமக்கென்ன பேச்சு? நமது அரசர் அரியணை ஏற முதல் தடையாக இருந்த ஆதித்த கரிகாலன் தொலைந்தான். அவனுக்கு பிறகு நம் காரியங்களில் தலையிடக்கூடிய வந்தியத்தேவன் சிறையில் வீழ்ந்தான். ஆனால் அண்ணா, இன்னும் இரண்டு இடையூறுகள் உள்ளன. ஆபத்தான அந்த இடையூறுகளை நாம் இப்போதே கிள்ளி எறிய வேண்டும்.
யார்? சின்ன பழுவேட்டரையரையும் மதுராந்தக சோழ தேவரையுமா கூறுகிறாய்?
ரவிதாசன் அதற்கு
<laughs>
ஹோ ஹோ என பயங்கரமாக நகைத்து,
ஐயோ அண்ணா, இத்தனை லட்சணமாக அரசியல் அறிந்த உன்னையா பாண்டிய நாட்டு அமைச்சராக நியமிக்க விரும்பினேன்? நான் ஒரு முட்டாள். சிறிய பழுவேட்டரையர் நம் பக்கமே திரும்ப மாட்டார். அவரது எண்ணமெல்லாம் இப்போது தன் மகளை சோழ குலத்தோடு சம்பந்தப்படுத்தி வருங்காலத்தில் தன் பதவியை நிலைநாட்டிக் கொள்வதுதான். மதுராந்தக சோழத்தேவரை போன்ற உத்தமர் விரோதிக்கு கூட தீங்கு நினையாத நல்லவர். நம்மிடம் ஏன் வரப்போகிறார் அவர்? அவர் வாழட்டும்.
இன்னும் பொற்காசுகளை நாணயச்சாலையில் அச்சடித்து வெளியிட்டு நம்மிடம் சேரும்படி செய்யட்டும். <laughs>
பிறகு யாரை சொல்கிறாய்?
கடல் கடந்து சென்றானே அருள்மொழிவர்மன், அவனைத்தான்.
சோமன் சாம்பவன் துள்ளி எழுந்தான்.
தம்பி, தம்பி, உன் எண்ணம் ஏன் இப்படி பயங்கரமாக திரும்புகிறது?
அவர் மட்டுமா? அவரை வளர்த்த அந்த நச்சுப்பாம்பு பெண்ணாகம் குந்தவை, இவர்கள் இருவரையுமே ஒழித்தால்தான் நம் காரியம் நிறைவேறும்.
சோமன் சாம்பவன் எதுவும் பேசவில்லை. சிறிது நேர மௌனம் அங்கு நிலவியது.
அண்ணா, நான் கூறுவது உனக்கு ஆச்சரியமாயிருக்கலாம். ஆதித்த கரிகாலன் இறந்து வந்தியத்தேவன் சிறை சென்று விட்டதால் நம் காரியங்கள் முடிந்து விட்டன என உன் எண்ணமா? அருள்மொழிவர்மரை தொடர்ந்து நான் கடல் கடந்து சென்றேன்.
என்று ரவிதாசன் கூறவும் சோமன் சாம்பவன் வியப்புடன் சகோதரனை நோக்கினான். ரவிதாசன் என பெயர் கொண்ட பஞ்சவன் பிரமாதிராஜன் சோழ நாட்டினன்தான். அரசாங்கத்தில் முக்கிய பதவி வகித்து வந்த அவனுக்கு பாண்டிய மன்னரது தொடர்பு ஏற்பட்டது. வீரபாண்டியனுக்கு சோழ நாட்டில் ஒற்றனாக அமர்ந்து சேவை செய்தான். ஆதித்த கரிகாலன் பாண்டிய நாட்டின் மீது படையெடுத்து போகும் செய்தி அறிந்த ரவிதாசன் முன்னதாக விரைந்து வீரபாண்டியனை ஆயுத்தப்படுத்தினான். ஆனால் ஆதித்த கரிகாலனுடன் ஏற்பட்ட போரில் வீரபாண்டியன் உயிரிழந்தான். போர்க்களத்தில் உயிர் விட்டாலும் பாதகமில்லை. தப்பியோடிய வீரபாண்டியனை ஆதித்த கரிகாலன் துரத்தி வந்து ஒளிந்திருந்த இடத்தில் நிராயுதபாணியாக இருக்கையில் தலையை கொய்தான். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த ரவிதாசன் உடல் கொதித்தது. இத்தகைய அடாத செயல் செய்த ஆதித்த கரிகாலனை பழிக்கு பழி வாங்க பொங்கி பெருகி வந்த அந்த குருதியிலேயே சபதம் செய்தான். வீரபாண்டியனுக்கு அச்சமயம் ஐந்து வயது மகன் ஒருவன் இருந்தான். அவனை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு ரவிதாசனுக்கு ஏற்பட்டது. ஆதித்த கரிகாலன் இறந்த பிறகு அருள்மொழிவர்மருக்கும் மதுராந்தகருக்கும் பட்டத்தில் போட்டி ஏற்படும் என்று எதிர்பார்த்தான். அச்சமயத்தில் அருண்மொழிவர்மரை ஒழித்து விடுவது என்றும் திட்டமிட்டிருந்தான். ஆனால் அருள்மொழிவர்மர் கடல் கடந்த நாடுகளுக்கு சென்ற செய்தி அறிந்ததும் ரவிதாசனுக்கு புது பொறுப்பு ஏற்பட்டது. அருண்மொழியை கண்காணாத நாட்டில் தீர்த்து விடுவதன் மூலம் சோழ பரம்பரைக்கே முடிவு ஏற்படுத்திவிட திட்டமிட்டான். அருண்மொழிவர்மர் சென்ற பிறகு மற்றொரு நாவாயில் அவனும் பயணமானான். ஆனால் அவனால் அருண்மொழியை சந்திக்கவே முடியவில்லை. ரவிதாசன் சென்ற மரக்கலம் மாயிருடிங்கம் தீவில் கரை தட்டி உடைந்தது. அதனால் மனமுடைந்த ரவிதாசன் தன் காரியத்தை கைவிட்டு நாடு திரும்ப துடித்தான். எங்கெல்லாமோ சுற்றி பாண்டிய நாட்டை வந்தடைந்தது பெருங்கதை. அருண்மொழிவர்மரை பழி தீர்க்க முடியாதது பெரும் வருத்தமாக ரவிதாசனின் நெஞ்சில் பட்டது. அதனுடன் குந்தவை பிராட்டியார் தன் சகோதரர் ஆதித்த கரிகாலனை கொன்றவர் இன்னார் என்பதை அறிய பெருமுயற்சி எடுத்து வருவதையும் அறியும் போது குந்தவை தனது காரியத்துக்கு பெரும் இடையூறாக இருப்பாள் என்பது அவனுக்கு புரிந்தது. அதனால் அந்த பெண் புலியையும் மாய்க்க திட்டமிட வேண்டியதாயிற்று. ரவிதாசனின் இந்த திட்டங்களை கேட்டு சோமன் சாம்பவன் நடுநடுங்கினான்.
தம்பி, வேண்டாம்.
வேண்டாம், செய்த பாவங்கள் போதும், இவையெல்லாம் வேண்டாம் தம்பி. அப்படியே நீ செய்வதானாலும் என்னை விட்டுவிடு. நான் இப்படியே காளிதேவிக்கு பூஜை செய்து கொண்டு காலங்கழிக்கிறேன். காளி அருள் கொடாவிட்டால் என் தலையை அவளுக்கு காணிக்கை ஆக்குகிறேன்
என்று நெஞ்சு தழுதழுக்க கூறினான். ரவிதாசன் துள்ளி எழுந்தான். கலங்கியிருந்த அவன் கண்களில் தீக்கனல் பறந்தது.
அண்ணா, உன்னை கொலை செய் என்று வர்ணித்த போது கோபம் கொண்டாய். என் உடன் பிறந்த சகோதரன் என்பதால் உன்னை இப்போது சும்மா விடுகிறேன். இல்லாவிடில் நமது குழுவிலிருந்து இவ்வளவு எளிதில் தப்பிப்போக விரும்புகிறவர்களை கோடியக்கரை ஓனாக்கி இரையிட்டு இருப்பேன். நடுக்கடலில் கல்லை கட்டி போட்டிருப்பேன். நடுக்காவிரியில் கல்லை கட்டி போட்டிருப்பேன். அதுவும் இயலாவிடில் அண்ணா, மறந்துவிட்டீர்களா? கடம்பூர் அரண்மனையில் அன்று ஆதித்தன் அங்கு வந்த கடைசி தினத்தன்று.
சோமன் சாம்பவன் நடுநடுங்கினான். இரு காதுகளையும் கரங்களால் பொத்திக் கொண்டான்.
தம்பி, வேண்டாம், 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 அதை நினைவுபடுத்தாதே. நீ என்ன செய்ய வேண்டும் என விரும்புகிறாயோ சொல்லு. என் உடலில் உயிர் இருக்கிற வரையிலும் நான் உன் கட்டளையை நிறைவேற்றுவேன்
என்று விம்மினான். ரவிதாசன் தன் சகோதரனை அணைத்துக் கொண்டு,
அண்ணா, என்னை பொறுத்தருளுங்கள். உங்களுக்கு வேதனை கொடுப்பது என் நோக்கமன்று. சகோதர பாசத்தை விட அரசகுல சேவை என் உள்ளத்தில் முந்திக் கொண்டு நிற்கிறது. இன்னும் இரு ஆண்டுகளில் நமது மன்னர் அமரபுஜங்க பாண்டியர் மதுரை அரியணை ஏற வேண்டும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா?
தம்பி, கூறு. கூறுவதை சீக்கிரமாக கூறிவிடு. இப்போதே போய் அந்த காரியத்தை முடித்து வருகிறேன். யாரை கொல்ல வேண்டும்? எந்த அரண்மனையை அழிக்க வேண்டும்? எந்த களஞ்சியத்தை கொள்ளையிட வேண்டும்? சொல், சொல், சீக்கிரம் சொல்.
என சோமன் படபடத்தான். ரவிதாசன் மெல்ல நகைத்து,
<laughs> அண்ணா, இப்படி படபடத்தால் ஏதும் நடக்காது. நான் சொல்வதை கவனமாக கேள். நான் உன்னிடம் ஒரே ஒரு காரியத்தை தான் ஒப்படைக்கிறேன். அதை நீ செவ்வனே முடித்துவிடு. இளைய பிராட்டியார் குந்தவை தேவியார் காஞ்சி பொன் மாளிகையில் இப்போது உன்மத்தம் பிடித்தவள் போலிருக்கிறாள். அரண்மனைக்கு கட்டுக்காவல் இல்லை. அவள் எண்ணம் முழுவதும் இழந்த ஆதித்த கரிகாலன் பேரிலும், கடல் கடந்து போன அருள்மொழி பேரிலும், சிறையிலே துடிக்கும் வந்தியத்தேவன் பேரிலும் தான் இருக்கிறது. அவள் எவரையும் அருகே சேர்ப்பதில்லை. நீ அங்கே சென்று சமயம் பார்த்து குந்தவையை அவளது சகோதரன் ஆதித்த கரிகாலனிடம் சேர்ப்பித்து விடு. நான் அருண்மொழிவர்மரை பார்த்து கொள்கிறேன்.
சோமன் சாம்பவன் நடுங்கினான். அவன் உடல் நடுங்கியது. அவன் கரங்கள் நடுங்கின. அவன் மீசை நடுங்கியது. அவன் தேகத்தில் குத்திட்டு நின்ற ரோமங்கள் நடுநடுங்கின. அவன் கால்கள் பூமியில் நிற்க முடியாமல் நடுங்கின.
ஆ, தம்பி, தம்பி, என்ன சொல்கிறாய்? இளைய பிராட்டியையா?
குந்தவை தேவியையா?
என குளறினான்.
ஆம், அந்த நாகத்தை தான். உன்னால் முடியாது என்றால் நீ இந்த மண்ணில் வாழவே தகுதியற்றவன். சொல்லிவிடு. முடியும் என்று கூறி ஏதாவது குளறி காரியத்தை கெடுத்தாயானால் கடம்பூர் மாளிகையில் நீ செய்த செயலை நான் எப்படியும் ராமேஸ்வரத்தில் இருக்கும் முன்னாள் அமைச்சர் அனிருத்த பிரம்மராயர் காதில் எட்டச் செய்வேன். அருள்மொழியின் காதில் விழச் செய்வேன். மதுராந்தகரிடம் அறிவிக்க வழி செய்வேன். உன்னை உடனே வீரர்கள் சூழ்வர். உனக்கு தண்டனை என்ன தெரியுமா? <laughs>
என்று ரவிதாசன் நகைத்தான். சோமன் சாம்பவன் கண்கலங்க,
முடியாது, முடியாது, என்னை என்ன வேண்டுமானாலும் செய்து கொள், முடியவே முடியாது
என்று கூறி அங்கிருந்து ஓட தலைப்பட்டான். அச்சமயம் பாழடைந்த கோயிலின் மறைவிலிருந்து ஓர் உருவம் வந்தது. அது உடல் முழுவதும் திருநீர் பூசியிருந்தது. மண்டையோட்டு மாலையை அணிந்திருந்தது. உடலை புலித்தோல் மறைத்திருந்தது. அதன் சடைமுடி முகத்தை மறைத்திருந்தது. அதன் விரல்களிலே நகங்கள் வளர்ந்து காணப்பட்டன. நீண்ட தூரம் இருந்து வந்ததால் கால்களிலே புழுதி படிந்திருந்தது. அவ்வுருவம் சாம்பவனை தடுத்து நிறுத்தியது. சாம்பவா, ஏன் ஓடுகிறாய்? நான் உனக்கு உதவுகிறேன் என்றது அந்த உருவம். ரவிதாசனுக்கு பழகிய குரல் அது. அந்த குரலை கேட்டு ரவிதாசனும் சாம்பவனும் முன்னிலும் அதிகமாக நடுநடுங்கினர்.